Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ ஜென்ம பாவம் நீங்க சனி பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரிய மாதம். அந்த மாதத்தில் தெய்வ வழிபாடு மேற்கொள்வது என்பது அதீத பலனை தரும் என்று நம் அனைவருக்குமே தெரியும். மார்கழி மாதம் எப்படி பெருமாளுக்கு உகந்த மாதமோ, பெருமாளுக்குரிய விசேஷமான நாட்கள் வரக்கூடிய மாதமோ, அதே போலத்தான் சிவபெருமானுக்கு உரிய ஆருத்ரா தரிசனம் நடைபெறக்கூடிய மாதமும் மார்கழி மாதமாகத்தான் திகழ்கிறது. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது சனி மகா பிரதோஷமாக வருகிறது. அன்றைய நாளில் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவத்தை நீக்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு உரிய விரத தினமாக கருதப்படுவது பிரதோஷம். இது மாதத்தில் இரண்டு முறை வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என்று. அந்த பிரதோஷங்களை யார் ஒருவர் முழுமையாக விரதம் இருந்து கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. இப்படி ஒரு வருடம் முழுவதும் தொடர்ச்சியாக விரதம் இருப்பதன் பலனை முழுமையாக பெற வேண்டும் என நினைப்பவர்கள் சனி மகா பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் என்பது மார்கழி மாதத்தில் வருகிறது. அன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் வழிமுறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிரதோஷ நேரத்தில் பலரும் காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு அன்றைய தினம் உபவாசம் இருந்து மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்வார்கள் என்று நம் அனைவருக்குமே தெரியும். இன்னும் சிலரோ பிரதோஷ நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் நந்தி தேவருக்கும் அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொருவரும் அவர்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இப்படி வழிபாடு செய்வதோடு இன்னும் சில விஷயங்களை நாம் சேர்த்து செய்யும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தங்களால் இயன்ற பொருட்களை வாங்கி தருவார்கள். அதிலும் சனி மகா பிரதோஷத்தில் பால் வாங்கி தருவதன் மூலம் அவர்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இதோடு இன்னும் மூன்று பொருட்கள் இருக்கின்றன. இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது நம்மால் இயன்ற அளவு வாங்கி தருவதன் மூலம் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. அவைதான் வில்வ இலை. சிவபெருமானுக்குரிய இலைகளில் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வதுதான் வில்வ இலை. தங்களால் இயன்ற அளவு இலைகளை வாங்கி சிவபெருமானுக்கு சனி மகா பிரதோஷ நேரத்தில் தர வேண்டும்.
அல்லது சிவபெருமானுக்கு உரிய விபூதியை வாங்கி தர வேண்டும், அல்லது வலம்புரி சங்கை வாங்கி தர வேண்டும். இந்த மூன்றில் இயன்றவர்கள் இந்த மூன்றையுமே தரலாம். இயலாதவர்கள் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது சனி மகா பிரதோஷ தினத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு வாங்கி கொண்டு போய் கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கிவிட்டால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்பது உறுதி. நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை சிவபெருமான் முழு மனதோடு சரணாகதி அடைந்து இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.